Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த செக்குடு சாரினாலே வேறு லெவலாக இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். இன்றைக்கும் அதே மாதிரி செக்குடு தான். உங்களுக்கு ரெண்டு சைடும் இந்த மாதிரி நல்ல ஜரி ஒரு கொடுத்துருக்காங்க. மேலே இந்த சைடில் கொடுத்துருக்க கலருக்கும் இங்கே வந்து வேறு கலர், டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது saree. சாரியோட அதாவது பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு பல்லு. இதான் ஃபுல்லாக வந்து சாரியோட பல்லு. உங்களுக்கு saree வந்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, லுக் வைஸ் வந்து செமையாக இருக்குது. நல்லா கட்டக்கூடிய சூப்பரான saree. நீங்கள் வெளியிலையும் வந்து நீங்கள் அழகாக கட்டிட்டு போகலாம். இதில் 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு 1 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். இதில் பாருங்கள், அழகான க்ரீனில் ப்ளூவும் இருக்குது. இங்கே பாருங்கள், ரெண்டு சைடும் பார்டர் வந்து வெவ்வேறு கலரில் இருக்குது. ஸோ இதான் அழகாக இருக்கும். இந்த மாதிரி டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு 390 ருபீஸ். சாரிக்கு வந்து இங்கே பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு பல்லு வித் ப்ளவுஸ் இந்த இருக்கு பாருங்கள். இது வந்து ப்ளவுஸு. நல்லா ஹைட்டாக இருக்கவங்களும் கட்டலாம், குண்டாக இருக்கவங்களும் கட்டலாம். சாரியோட லென்த் வந்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே அழகாக டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு செக்குடு இருக்குது. இதே மாதிரி இது வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் சாரிக்கு ப்ளவுஸ். நல்லா வந்து ஒரு டபுள் ஷேடில் அழகாக இருக்குது saree. Colour பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ராமர் ப்ளூவில் ஒரு மெரூன் கலர். ரெண்டு சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சாரியோட முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதான் வந்து நல்ல பக்கம். ஓகே, திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டு saree வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட். சாரியோட ரேட்டு 390 ருபீஸ். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இது வந்து ஒரு மாதிரி அடிக்கிற எல்லோலாம் கிடையாது, அழகான ஒரு எல்லோ கலரில் க்ரீன் பாருங்களேன், செமையாக இருக்குது. இந்த பார்டர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அழகாக நல்லா பளிச்சுன்னு நல்ல ஒரு பட்டு சாரிக்கான லுக் அப்படி இருக்குது. சில்க் saree எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். இது வந்து சாரியோட முந்தி, ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ஸ்லீவுக்கு நல்ல அழகான அந்த ரெட் கலர் கொடுத்து போட்டுருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் கலர், இது வந்து முந்தி, இதாக இருக்கு பாருங்க ப்ளவுஸ். நல்லா கான்ட்ராவாக இருக்கும் பாருங்க, அழகாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஸ்லீவ் வச்சு ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் சாரிக்கு. இந்த சாரிக்கு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டு கட்டினீங்கன்னா தான் நல்ல லுக்கு. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இது வந்து நான் கட்டியிருக்கேன்ல அதே சேம் saree. So நான் அதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணலை, இதே தான் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதே ப்ளவுஸ் தான். ஸோ உங்களுக்கு அதே மாதிரி தான் முந்தியும் இதே மாதிரி தான் உங்களுக்கு முந்தி இருக்கும். ஸோ செம சூப்பராக இருக்கும்.
இருந்தாலும் ஒரு சிலர் வந்து கேட்பீங்க, என்ன எனக்கு ஏன் ஓப்பன் பண்ணலன்னு. உங்களுக்காக ஓப்பன் பண்ணிட்டேன். இதை பாருங்கள், இதான் வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தி. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான க்ரீனில் ஒரு நவாப்பழ கலர் அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன், கூடவே நேவி ப்ளூ. இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸு. கலர் பாருங்கள், அதாவது டார்க் கலர் வேணால் லைட் கலர் எனக்கு பிடிக்குன்னா இது சூப்பரான அழகான லைட் காம்பினேஷன், செம்மையாக இருக்குது. ஒரு மாதிரி க்ரீம் கலர் பாருங்கள், டபுள் பார்டர். இது வந்து முந்தி, இது ப்ளவுஸ். ஸோ இந்த காம்பினேஷன் உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ எல்லா கலர்ஸையும் நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குனே நீங்கள் வந்து உடனே ஆர்டர் போட்டுருங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, வெப்சைட்டில் நான் போனால் அவுட் ஆஃப் ஸ்டாக்கு தான் வருது மேம்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னா பல்காக ஆர்டர் புக் பண்ணிடுறாங்க. ஏன்னா இப்போ ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி யூனிஃபார்ம்லாம் மொத்தமாக பல்காக ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு வெப்சைட்டில் போகும்போது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா உடனே நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.